நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். தூயாதி தூயவரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறதான எங்கள் பரிசுத்த தெய்வமே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் பெரியவர், நீர் போதுமானவர், கிருபை நிறைந்ததான தேவன், இரக்கமுள்ளவரே, உம்மை உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர். ஹalleluya, ஹalleluya. நன்மைகளை மாத்திரம் செய்கிறதான தேவன், தீமைகளை நன்மையாக மாற்றுகிற தேவன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறதான தேவன், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக, உங்க நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக, உங்க நாமம் மாத்திரம் பிரஸ்தாபப்படப்படுவதாக. என் தேவ ஆவியானவர் எங்கள் மத்தியிலே ஆண்டவரே அப்பா நீர் எழுந்தருளத்தக்கதாய், நீர் பிரசன்னமாகத்தக்கதாய் ஆண்டவரே எங்களுடைய ஆராதனை உம்மை பிரஸ்தாபப்படுத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர். ஹalleluya. நன்றி ராஜா, உம்மை உயர்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்புவீராக. உம்முடைய மகிமையினாலே எங்களை மூடுவீராக ஆண்டவரே. இந்த புதிய நாளுக்கு தேவையான கிருபைகளை தந்து எங்களை வழி நடத்துவீராக. இந்த புதிய நாளுக்கு தேவையான ஆண்டவரே அபிஷேகத்தை தந்து எங்களை வழி நடத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், மகிமைப்படட்டும் ஆண்டவரே, மகிமைப்படட்டும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், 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 ஆமென். ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன் என்று சொல்லி நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உயிரை தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்தீரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்தீரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உயிருள்ள தெய்வமே கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. தெய்வமே உயிரோடு கலந்தவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உயிர் தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. கர்த்தர்கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர். கர்த்தர்கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர். அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை செய்தீர். அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை செய்தீர். நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. எனக்கு எதிரானோர் என் சார்பில் வர வைத்தீர், எனக்கு எதிரானோர் என் சார்பில் வர வைத்தீர், சமாதானம் செய்ய வைத்தீர் சர்வ வல்லவரே, சமாதானம் செய்ய வைத்தீர் சர்வ வல்லவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறே, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. எப்சிபா என்றழைத்து என் மேலே பிரியமானீர், எப்சிபா என்றழைத்து என் மேலே பிரியமானீர், பியூலா என்றழைத்து மணமகளாக்கிவிட்டீர், பியூலா என்றழைத்து மணமகளாக்கிவிட்டீர். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறே, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, தெய்வமே உயிரோடு கலந்தவரே. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மைகளின் நாயகனாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். அப்படியே நம்ம அவரை ஆராதிப்போமா? ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உண்மையுள்ள தெய்வம், எங்கள் உயிரோடு கலந்ததான தேவன் ஆண்டவரே, நீர் ஒருவர் மாத்திரமே, ஒருவர் மாத்திரமே. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். தேவாதி தேவனே நன்றி ராஜா. நீர் செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம், சொல்லி முடியாதவைகள், விவரிக்க முடியாதவைகள், எண்ணி முடியாதவைகள் ஆண்டவரே. அவைகளுக்காய் அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஆண்டவரே அது பெரியது ஆண்டவரே, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் எல்லாருடைய நாவுகளும் அறிக்கை செய்யத்தக்கதான, எல்லா முழங்காலும் முடங்கத்தக்கதான நாமத்தை உடையவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. அவர் நாமமே மதுர அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே மதுரமதே. அவர் நாமத்தில் சுகமுண்டு. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. அவர் நாமமே மதுரமதே. அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே மதுரமதே. அவர் நாமத்தில் சுகமுண்டு. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹாலே ஹல்லேலூயா, யாவே ஹாலே ஹல்லேலூயா. நன்மைகள் காணச் செய்தீர், காரியம் வாய்க்கச் செய்தீர். உங்க நாமம் உயர்த்தும் போது குறைவுகள் மறையச் செய்தீர். நன்மைகள் காணச் செய்தீர், காரியம் வாய்க்க செய்தீர். உங்க நாமம் உயர்த்தும் போது குறைவுகள் மறைய செய்தீர். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்றும் மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஓரிஷதலரபா ஓரேஹெதெலெரெபேஹெந்தலரபா. வாக்கு பண்ணப்பட்ட பிரசன்னத்தினாலே இந்த காலை வேளையிலே எங்களை நிரப்புவீராக. ஓரஹதலரபா ஹந்துரா ஓரபலரா ஹந்தலேரே ஓரேஹெதெலேரே பெஹெந்தலரபா. உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் என்றும் உயர்ந்திருப்பதாக. உம்முடைய நாமத்தை நாங்கள் என்றும் பிரஸ்தாபப்படுத்தி கொண்டே இருப்போம், உயர்த்தி கொண்டே இருப்போம் ஆண்டவரே. இந்த நாமமே அல்லாமல் எங்களுக்கு வேற ஒரு நாமம் அருளப்படவில்லையே. அந்த நாமத்தையே எங்கள் வாழ்நாள் முழுவதும் உயர்த்தி கொண்டிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில கொஞ்ச நேரம் உம்மை துதிக்க ஆராதிக்க என் தேவன் நீர் பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆராதிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த விடியல் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தையை நாம் தியானிக்கலாம். எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்து சேர்ந்து வாசிப்போம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்லாமல் தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எதனால ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணுவார், எதனால நிரப்புவார் என்றால், இது வேற ஒரு டிரான்ஸ்லேஷன்ல போடப்பட்டிருக்கிறது, பலவீனமான ஆத்துமாவையும் சோர்ந்து போன ஆத்துமாவையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சோர்ந்து போய் பலனற்ற ஆத்துமாவை தேவன் தம்முடைய வல்லமையினால என்ன பண்ணுவாராம்? நிரப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலே இந்த ஆத்துமா மிகவும் ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர் இந்த ஆத்துமா. ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு ஆள் ஏதாவது டக்குன்னு லைட்டாக மூஞ்சியை காட்டிட்டா கூட என்ன ஆயிரும்? இந்த ஆத்துமா சோர்ந்து போய்விடும். ஹல்லேலூயா. இந்த ஆத்துமாவுக்கு அடிக்கடி சோர்ந்து போகிற ஒரு ஒரு காரியம் இருக்கிறது. எந்தெந்த காரியத்துக்கு சோர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிலாம் என்ன பண்ணாது, லைட்டாக யாராவது சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது கூட உச்சு அப்படின்னு சொல்லிட்டா கூட என்ன ஆயிரும்? இந்த ஆத்துமா சோர்ந்து போ. அந்த அளவுக்கு சென்சிட்டிவான ஒரு ஒரு காரியம்தான் இந்த ஆத்துமா என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி சோர்ந்து போன, விடாய்த்து போன, பலனற்று போய் இருக்கிற முதலாவது விடாய்த்த என்பதற்கு பலனற்று போயிருக்கிற ஆத்துமாவிற்கு தம்முடைய பலத்தினாலே அவர் என்ன பண்றாராம்? சம்பூரணப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்முடைய பலத்தை அந்த ஆத்துமாவுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அடுத்து தோய்ந்து போனனா சோர்ந்து போன ஆத்துமாவிற்கு தேவன் என்ன பண்ணுகிறார்? தம்முடைய பலத்தினாலே அவர் நிரப்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்தினாலே நிரப்புகிற தேவன், சம்பூரணத்தினாலே நிரப்புகிறதான தேவன் எதை என்றால் நம்முடைய ஆத்துமாவை. ஹல்லேலூயா. அதனால நம்முடைய ஆத்துமா சம்பூரணமான பலத்தையும் அவருடைய வல்லமையை வல்லமையினால நிரப்பப்படுகிற இடம் அது தேவனுடைய சமூகமாய் இருக்கிறது. அதனால ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது, ஆத்துமா பலனற்று போகும் பொழுது நம்ம போக வேண்டிய இடம் எதுதான்? அது தேவனுடைய சமூகமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கதான் என்ன இருக்குது? சம்பூரணமான பலன், வல்லமையினால நிரப்பப்படுகிற இடம் அது தேவனுடைய சமூகமாய் இருக்கிறது. அங்கதான் தேவனுடைய பிரசனம் இருக்கிறது, அங்கேதான் தேவனுடைய வசனம் இருக்கிறது. நம்ம முன்னாடியே பார்த்தபடி அவருடைய வசனமும் அவருடைய பிரசனமும் தான் நம்முடைய ஆத்துமாவிற்கு உணவும் தண்ணீருமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அந்த இடத்திற்கு நம்ம போகும் பொழுது நம்முடைய ஆத்துமா எப்படிப்பட்ட சூழ்நிலையில அது பலனடைந்து பலன் இல்லாமல் போயிருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில அது விடாய்த்து போயிருந்தாலும், அதை தம்முடைய பலத்தினாலே சம்பூரணப்படுத்த என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஆத்துமா தோய்ந்து போகும் பொழுது, ஆத்துமா பலனற்று போகும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுது நீங்கள் தேவனுடைய சமூகத்திற்கு போங்கள். தேவனுடைய சமூகத்துல போய் அமருங்கள். அங்கேதான் எல்லாம் இருக்கிறது. பரிபூரண ஆனந்தம் வேண்டுமா? நித்திய பேரின்பம் வேண்டுமா? சம்பூரண பலன், பலத்தினாலே சம்பூரணப்பட வேண்டுமா? வல்லமையினாலே நிரப்பப்பட வேண்டுமா? எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது. உங்கள் ஆத்துமாவுக்கு தேவையான அனைத்தையும் தேவன் தம்முடைய சமூகத்திலே அவர் நிறைவாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க எவ்வளோ குறைவாக, உங்கள் ஆத்துமா எவ்வளவு குறைந்து போய் தேவனுடைய சமூகத்திற்கு போனாலும் அந்த குறைவை தேவன் தம்முடைய மகிமையினாலே அவர் நிறைவாக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால உங்கள் ஆத்துமாவில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்குது, ஏதோ சோர்ந்து போயிருக்குது, ஏதோ பலனற்ற மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கனாலே நீங்கள் போக வேண்டிய இடம் அது தேவனுடைய சமூகமாக இருக்கிறது. சர்ச்சுக்கு தான் வரணும்னு இல்லை. நீங்கள் ரெகுலராக ஜெ ஜெபிக்கிறதுக்குன்னு உங்கள் வீட்டிலே ஒரு இடத்த என்ன பண்ணி வச்சுருப்பீங்க, ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அந்த இடத்துக்கு போங்க. நீங்கள் எங்கே போய் அவருடைய நாமத்தினாலே நீங்கள் ஒரு மனமாய் கூடுகிறீர்களோ அங்கே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய நம்ம எங்கே எந்த இடத்துல போய் நம்ம ஜெபிக்கணும்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோமோ அந்த இடத்திலே அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்புகிறதை நம்மளால் என்ன பண்ண முடியும், உணர முடியும். அதனால உங்கள் ஆத்துமா உங்கள் ஆத்துமாவுக்கு தேவையான எல்லாம் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது, அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறது, அவருடைய வசனத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய சமூகத்துக்கு போனாலும் அவருடைய பிரசன்னத்தின் மூலமாகவும் அவருடைய வசனத்தின் மூலமாகவும் தான் தேவன் இதையெல்லாம் நமக்கு செய்வார். அல்லேலூயா. பரிபூரண ஆனந்தத்தை தருகிறதாக இருந்தாலும், நித்திய பேரின்பத்தை தருகிறதா இருந்தாலும், சம்பூரணமான பலனை தருகிறதா இருந்தாலும், வல்லமையினாலே நிரப்புகிறதா இருந்தாலும், எதை கொண்டுதான் செய்வார் என்றால் அவருடைய வசனத்தை கொண்டும் அவருடைய பிரசன்னத்தை கொண்டும் தான் என்ன பண்ணுவார், அந்த ஆத்துமாவை அவர் நிரப்புகிறவராய் இருக்கிறார், பலனடைய செய்கிறதாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால உங்கள் ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது, உங்கள் ஆத்துமா தொய்ந்து போகும் பொழுது, உங்கள் ஆத்துமா விடாய்த்து போகும் பொழுது நீங்க போக வேண்டிய ஒரே ஒரு இடம் அது தேவ பிரசன்னமாய் இருக்கிறது. அங்கதான் உங்க ஆத்துமா உயிரடைய செய்யும், உயிரடைய செய்கிற செய்கிற ஒரு காரியம் அங்கதான் நடக்குது. பலனடைய செய்கிற காரியம் அங்கதான் நடக்குது. வல்லமையினால நிரப்பப்படுகிறது, சந்தோஷத்தினாலே பரிபூரண ஆனந்தத்தினாலே நிரப்பப்படுகிறது. எல்லாம் அது தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது. அதனால அங்க போய் உங்கள் ஆத்துமாவுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு மீண்டும் உங்கள் ஆத்துமா புது பலன் அடைந்து தேவனோடு அது இணைந்து உறவாடத்தக்கதான பலனை பெற்றுக்கொண்டு அவரோடு நீங்க உங்களுடைய உறவை தொடர்ந்து நீங்கள் அந்த உறவிலே நீங்கள் நிலைத்திருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது எங்கள் ஆத்துமா பலனற்று போகும் பொழுது அதை உம்முடைய சம்பூரணமான பலத்தினாலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலும் நீர் நிரப்ப ஆண்டவரே நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறீர். அந்த சம்பூரணமான பலனும் ஆண்டவரே வல்லமையும் உம்முடைய சமூகத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லி இந்த காலை வேளையில எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமா விடாய்த்து போகும் பொழுது, எங்களுடைய ஆத்துமா தொய்ந்து போகும் பொழுது நமக்கு உம்முடைய சமூகத்துல வந்து நாங்கள் சம்பூரணமான பலனையும் வல்லமையையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள, எங்கள் ஆத்துமாவுக்கு புது பலனை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொண்டு இன்னும் அதிகமாய் உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உறவாட என் தேவ ஆவியானவர் நீர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். வேறு எந்த இடத்திற்கு நாங்கள் போனாலும் ஆண்டவரே, வேற எந்த இடத்துல போய் நாங்கள் இதை தேடினாலும் இது எங்களுக்கு கிடைக்காத ஆண்டவரே. இது கிடைக்கிற ஒரே ஒரு இடம் அது உம்முடைய பிரசன்னமாய் இருக்கிறது, உம்முடைய சமூகமாய் இருக்கிறது. அதை நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் தெரிந்து கொள்ள என் தேவ ஆவியானவர் நீங்க கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தட்டும். உம்முடைய சித்தப்படியே எங்களை நீர் வழி நடத்தும்படியாய், உம்முடைய விருப்பம் போல நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இந்த நாளில் செய்கிற வேலைகள், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் தெய்வ பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்து வழி நடத்துகிறதை நாங்கள் உணர என் தேவன் நீர் கிருபை பாராட்டும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய சித்தப்படி யார் யாருடைய கண்களில் தயவு உண்டு பண்ண வேண்டுமோ, யார் யாருடைய அனுக்கிரகம் எங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ, எல்லாவற்றையும் உம்முடைய சித்தம் போல நீர் எங்களுக்கு கிடைக்க பண்ணும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உழைப்பதற்கேற்ற பலனை தாங்க ஆண்டவரே, உம்மோடு உறவாடுவதற்கு ஏற்ற புது பலனை தந்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சித்தம் போல எங்களை வழி நடத்தும்படியாய் உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தையும் இந்த நாளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து வழி நடத்துங்க. மீட்பெரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.